அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம். Download Fastrack taxi.
Tamil Nadu Congress கட்சியினுடைய மூத்த தலைவரும் சிறந்த இலக்கியவாதியுமான மறைந்த மரியாதைக்குரிய திரு குமரி அனந்தன் அவர்களுடைய மறைவு மிகுந்த வருத்தமளிக்கின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நானும் கட்சியுடைய மூத்த தலைவர்களும் அவரது உடலுக்கு மலர்களை வைத்து மரியாதை செலுத்தியுள்ளோம். மறைந்த மரியாதைக்குரிய திரு குமரி அனந்தன் அவர்கள் ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறந்த முறையில் பணியாற்றினார். ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து சிறந்த முறையிலே பணியாற்றினார். சட்டமன்றத்திலே திறமையாக பேசக்கூடிய வல்லமை படைத்தவர். சட்டமன்றத்திலே சிறந்த முறையிலே பேசி தனக்கென்று முத்திரையை பதித்தவர். எளிமையானவர், அனைவரிடத்திலும் எளிமையாக பழகக்கூடியவர். தந்தை இழந்து வாடும் திருமதி Tamilisai சவுந்தரராஜன் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம். Download Fastrack taxi.